நோ, நீ ஆன் பண்ணி கொடுத்துட்டுக்கிறோம்.
திரும்ப காட்டு, மரக்கூட்டம் தோக்கி வரவங்க காட்டுறேன். கூட்டம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஆடி மாதம் கூட்டத்தை பாருங்க நண்பர்களே.
நானே
KARNA EXPRESS subscriber அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கர்ணாண்ண ஒரேடியாக வந்துட்டார், சன்னிதானம் அடைஞ்சிட்டாரு. சன்னிதானத்துக்கு ரொம்ப கிட்டவே வந்துட்டோம். மழை, நல்ல மழை ஸ்டார்ட் ஆகுது. கிளைமேட்டும் நல்லாவே இருக்குது. காலையில் 10:30 மணிக்கு ஆரம்பித்தது. அண்ணனுக்கு ரெஸ்ட்டு, சாப்பாடு, இடையில ஜூஸு, இயற்கை உபாதைகள் எல்லாமே போக ஒரேடியாக வந்து சன்னிதானம் வந்துட்டோம். கோயில் 5 மணிக்கு நட திறக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போயிட்டு நடையில் உக்காஞ்சு ஐயப்பனை மனதார சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்காண்டியே வேண்டிக்கிட்டு கீழே வரோம். சன்னிதானத்துலேருந்து ஒரு சின்ன வீடியோ கிளிப்பும் ஆட் ஆகும். சார்ஜ் வேறு இல்லை, ரொம்ப நேரமாக நடந்ததுனால சார்ஜ் பிரச்சனை வேறு. ஸோ அதனால் கண்டினியூஸாக எடுக்க முடியல. அப்பப்போ எது எது முக்கியமோ அதை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். கூட்டம் இருக்குது. காலையிலேருந்து வந்த கூட்டம் எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாமி பார்த்துட்டு சில பேர் சாமியை பார்க்குறதுக்கு க்யூவில் அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு நெய் தேங்காய் பிரிக்கிறதுக்கு எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கோயில் 5 மணிக்கு தான் நட திறப்புன்றதுனால மழை பெஞ்சிட்ருக்கு. யாரும் க்யூவில் இல்லாமல் வெளியில் அங்கங்கே அப்படியே உக்காந்துருக்காங்க. ஸோ நட திறந்ததுக்கப்புறமா சாமி பார்க்க வேண்டியது தான். நட போகலாம். ஆமாம், அங்கே எடுத்துகிட்டு போய் வர சிவில் சர்வீஸில் விடுற போய்டு, அங்கே போய்டு. என்ன சிவில் சர்வீஸில் விடுறேன்னா நீ தம்பி ஒருத்தன் தானே, நீங்கள் 2 பேர் தானே அனுப்பிவிடுவான் அவங்கள. சரியா? சரி.
சாப்பாடியா?
நீண்ட க்யூ, சாமி பார்க்கறதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் சில பேர் சாமி பார்த்துட்டு உடனே கிளம்புற மாதிரி, மழை பெய்யறதுனால நாங்களும் கிளம்பிடுவோம் தான் நினைக்கிறோம். இதில் பாதி பேர் நைட்டு இங்கேயே ஸ்டே பண்ணி மறுநாள் காலையில் ஐயப்பனுக்கு அவங்க கொண்டு வந்த நெய்யிலேருந்து நெய் அபிஷேகம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு அதையே பிரசாதமாக வாங்கிட்டு கிளம்புவாங்க. தெரியல, நாங்களும் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். டிபெண்ட்ஸ் அப் அந்த சுச்சுவேஷன். மழை அதிகமாச்சு அப்படின்னா ஸ்டே பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்கும். இடம் சின்னது, குளிர் அப்படின்ட்டு கிளம்புனாலும் கிளம்பிடுவோம். படி வரப்போகுது, படிக்கிட்ட வந்துட்டோம்.